அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கடகலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் Ariyatha Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் முழுமையாக ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளணுமா? நிறைய பேர் அனுபவ ரீதியான சொன்ன கருத்து வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் கேட்ட பிறகு வர் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பத்தக்கதாக உங்களுக்கு பலன்கள் இருக்கும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று பயனுள்ள திட்டங்கள் தீட்டுவீர்கள். இது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதிகப்படியான பண வரவு ஊக்கத்தொகையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மன ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இது இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக இன்று சிறப்பாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியை கவனமாக செய்வது மிகவும் நல்லது. இன்று உங்களை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் பணியாற்றுவீர்கள். பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். எண்ணங்களில் தெளிவும் அதனை பேச்சில் வெளிப்படுத்தக்கூடியதும் இருக்கும். இன்று உறவில் நல்லிணக்கத்தை மேம்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகம் செலவாக வாய்ப்பிருப்பதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக முடிவெடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவை உட்கொண்டால் இன்று தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணப்படும். இன்று மனதில் தெளிவு வேண்டும். வருவதை எதிர்கொள்வது மிகவும் நல்லது. ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. துணையுடன் சிறப்பாக தொடர்பு கொள்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று அறிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக செலவை கட்டுப்படுத்தி சேமிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். குழந்தைகளுக்கு வயிறு உப்புசம் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் அவசியம். இதன் மூலமாக எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கலாம். மேலும் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று நேர மேலாண்மை திறன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்படும். இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்காது. என்றாலும் பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மருத்துவரை ஆலோசிப்பது மிகவும் நல்லது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்க போகிறது. முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். இன்று ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். பணியில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை மேம்படும். இதன் மூலமாக சுதந்திரமான நிதி நிலைமையும் சுய சார்பும் காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படுகிறது. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருங்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். யோகா மற்றும் தியானம் மூலமாக பலன் பெறலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனத்தோடு பணியாற்றினால் இன்றைய செயல்களை உங்களுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. துணையுடன் ஒத்துப்போவது, அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி கையில் இருக்கக்கூடிய பணத்தில் சமாளிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்படலாம். இன்று உங்களுடைய மன தைரியம் மற்றும் உறுதி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். அதனை நீங்கள் சிறப்பாக திட்டமிடலோடு உறுதியோடு எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மதிப்பை துணை அறிந்து கொள்ளும் வகையில் இன்று இருவரும் பொறுப்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை காட்டிலும் இன்று செலவு அதிகமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அணுகுமுறையில் எச்சரிக்கை தேவை. சிறிய அஜாக்கிரதை இருந்தாலும் ஆரோக்கியத்தை இது பாதிக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படலாம். இதன் மூலமாக அமைதியும் உங்களுடைய எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். வெற்றிக்கு இதுவே முதல் காரணம். பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை கூட கவனத்தோடு கையாள வேண்டும். பணிகள் சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தடைகளை நீக்கி துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இதனை உங்களால் சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாடு மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. உங்களுக்கு இது உற்சாகத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக இன்றைய நாளை மறக்க முடியாத நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சிகரமானதாக இருக்கும். நீண்ட கால பயன் தரக்கூடிய விஷயத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் திட மனநிலை காரணமாக ஆரோக்கியத்திற்கு எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உற்சாகமான மகிழ்ச்சியான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் சில சில மடங்கு திறனோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவீர்கள். அவருக்கு பிடித்தமானதை செய்து இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவு செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். பணம் அதிகமாக சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி என்பது நம்முள் பிறப்பது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எந்த விஷயத்திற்கும் பதட்டப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை சுற்றி உள்ளவர்களோடு ஒத்து செல்வது நல்லது. இன்று ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் அளிப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது பொறுமை சோதனைக்குள்ளாகும். அமைதியாக பணிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே எந்த விதமான அகந்தை பிரச்சனையும் வரவிடாதீர்கள். உங்களது துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சேமிக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று கவலையற்ற எதிர் எதிர்காலத்திற்கு பணத்தை கையாள திறமை பெற்றிருப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்த அளவு அமைதியாக இருப்பது நல்லது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவதை பற்றி சிந்திக்க முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வும் அனுசரிப்பும் இருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயத்தில் பொறுமை தேவை. இன்று சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். பண விஷயத்தை பற்றி கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் இன்று காணப்படாது. இன்று திரவ உணவுகள், குறிப்பாக நீர் மற்றும் எலுமிச்சை சாறு உட்கொள்வது நல்லது. இது வயிற்று வலியை குறைப்பதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.